அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். உலகத்து பசிப்பினியெல்லாம் போக்க வல்ல விவசாயிகளின் தினமாம் என்று உழவர் திருநாளில் எல்லா துறையினரும் எல்லா சமூகத்தினரும் மேன்மை பெற்று சிறப்புற வாழ வாழ்த்தி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பணிகின்றேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்த நம் பெருமானார் கருணையோடும் அன்போடும் இறைவனை பற்றி பேரின்ப பெருவாழ்வு அடைந்தார். நாமும் அடையலாம் என்று நமக்கெல்லாம் இந்த சன்மார்க்கத்தை வழங்கி நம்மோடு விளங்கி கொண்டிருக்கிறான் என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்தி கொண்டு, எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு ஆறாம் திருமுறை பாடல்களை அமுதாக வழங்கியிருக்கிறார். ஆண்டவனிடத்திலே என்ன கேட்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அதற்கு அவர் எதை பரிசாக தருவார் என்று பாடல் வரியாக அற்புதமாக நம்மளுக்கு விளக்கி காட்டியிருக்கிறார். கட்டமே கலந்தேன் கவலை விட்டொழிந்தேன் கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி சட்டமே கிழித்தேன் தூக்கம் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிர்ந்தேன் சிட்டமே அடைந்தேன் சிற்றம்பலவான் செல்வமே பிள்ளை என்றொரு பேர்பட்டமும் தரித்தேன். எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. புரிசைவான் உலகில் பூ உலகெல்லாம் புண்ணிய உலகமாய் பொழிந்தேன் கரிசலாம் தவிந்தேன் கதியெல்லாம் அடைந்து கருத்தோடு வாழ்வோம் கருத்தில் துரிசலாம் நீக்கும் சுத்த சன்மார்க்கமெல்லாம் திரு அருட்ஜோதி பரிசலாம் பெற்றேன். எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. மறப்பரியா பேரறிவில் வாய்த்த பெருஞ்சுகமே மலையறியா நிலை நிரம்ப மயங்கிய செம்பொருளே, மயங்கிய செம்பொருளே. இறப்பறியா திருநெறியில் என்னை வளர்த்தருளும் என்னுடைய நற்றாயே, என் தாயே நினது, என் தாயே நினது. சிறப்பறியா உலகம் எல்லாம் சிறப்பறிந்து கொலவே, சித்த சிகாமணியே நீ சித்தி எல்லாம் விளங்க, சித்தி எல்லாம் விளங்க. பிறப்பறியா பெருந்தவரும் வியப்ப வந்து தருவாய், பிறப்பறியா பெருந்தவரும் வியப்ப வந்து தருவாய். பெருங்கருணை அரசே நீ தருந்தருணம் இதுவே, தருந்தருணம் இதுவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.